Tata Ace கோல்டுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸு ரெண்டு வருஷத்துக்கு எடுத்து கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், எஃப்சி ரெண்டு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நாலு ஐம்பது கேட்குறாங்க. விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே நேரில் வந்தால் ஒரு பத்து ரூபா முன்ன பின்ன கிடைக்கும். Tata Ace கோல்டுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸு ரெண்டு வருஷத்துக்கு எடுத்து கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், எஃப்சி ரெண்டு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நாலு ஐம்பது கேட்குறாங்க. விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே நேரில் வந்தால் ஒரு பத்து ரூபா முன்ன பின்ன கிடைக்கும்.